Tamil சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். சாதனை புரிவதற்கு வயது எப்போதும் ஒரு தடையே அல்ல. தனது 15வது வயதிலேயே உலகின் முதல் இளம் வயது யோகா ஆசிரியர் என்ற பட்டத்தை மத்திய அரசின் NCPCR பெற்றுள்ள ஒரு பெண்ணின் திறமையை நாம் தற்போது அறியவிருக்கிறோம். தனது சாதனைகளை பார்வை திறனற்ற மாற்றுத்திறனாளிக்கு சமர்ப்பித்திருக்கும் இவரை போல உலக அளவில் இதுவரை கண்களை மூடிக்கொண்டு இத்தனை சாதனைகளை யாருமே செய்ததில்லை என்பது சிறப்பு செய்தி. அந்த சாதனையின் சிகரமாக விளங்கும் இந்த மாணவியை பற்றி அறிந்து கொள்வதற்கு ஆர்வமுடன் உங்களை அழைக்கிறது Mounathin Sapthangal. நெல்லை வண்ணாரப்பேட்டையை சேர்ந்த கார்த்திகேயன் மற்றும் தேவிப்பிரியா தம்பதியினரின் மகள் பிரீஷா. இவர் தனது முதல் வயதிலிருந்தே யோகாக்கலையை கற்றுக் கொடுக்க தனது பாட்டியை குருவாக ஏற்றுக்கொண்டார். தனது பாட்டியை தொடர்ந்து தன் தாயிடமிருந்தும் யோகாசனங்களை இவர் கற்று வந்தார். 5 வயதிலிருந்தே மாவட்டம், மாநிலம், தேசியம் மற்றும் சர்வதேச அளவிலான யோகாசனங்கள் போட்டியில் இவர் கலந்து கொண்ட போட்டிகளிலெல்லாம் முதலிடத்தை மட்டுமே பிடித்திருக்கிறார். இதனால் 100க்கும் மேற்பட்ட தங்கப் பதக்கங்கள் இவரது வீட்டை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றன. கண்ட பேருண்டாசனத்தை ஒரு நிமிடத்தில் 16 முறைகள் விரைவாக செய்து முதல் உலக சாதனையை இவர் புரிந்தார். பிறகு லோக்கஸ்ட் ஸ்கார்பியன் போஸ் யோகாசனத்தை 3.2 நிமிடத்தில் செய்து தனது இரண்டாவது உலக சாதனையையும், ராஜ கோட்டாசனத்தை 5.13 நிமிடத்தில் செய்து காட்டி மூன்றாவது உலக சாதனையையும் இவர் படைத்துள்ளார். இவ்வாறு தற்போது 70 உலக சாதனைகள் புரிந்து உலக அளவில் சிறு வயதில் அதிக உலக சாதனை படைத்ததற்கான சான்றிதழினை குளோபல் யூனிவர்சிட்டியை இவர் பெற்றிருக்கிறார். உலகிலேயே முதல் இளம் வயது யோகா ஆசிரியருக்கான சான்றிதழை மத்திய அரசு இவருக்கு வழங்கியுள்ளது. அதே போல உலகிலேயே முதல் முறையாக இளம் வயதில் 3 முறை முனைவர் பட்டங்களை அமெரிக்கா மற்றும் இந்திய பல்கலைக்கழகங்கள் பிரீஷாவிற்கு வழங்கி அவரை கௌரவித்துள்ளன. தான் கற்று உணர்ந்த யோகாவின் நன்மைகளை தன்னோடு மட்டும் வைத்து கொள்ளாமல் பிறருக்கும் எடுத்து கூறும் வகையில் நெல்லையில் உள்ள எய்ட்ஸ் ஹோம், பார்வையற்றோர் பள்ளி, முதியோர் இல்லம் என பல்வேறு தரப்பினருக்கும் சென்று சேரும் வகையில் இலவச யோகா விழிப்புணர்ச்சி முகாம்களை இவர் நடத்தி வருகிறார். கடந்த 2 வருடங்களாக பார்வையற்றோர் பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு இலவச யோகா வகுப்பு எடுத்து தனது பார்வையற்ற மாணவர் கணேஷ்குமார் என்பவரை யோகாவில் உலக அளவில் சாதனை படைக்க வைத்துள்ளார். தான் மட்டும் சாதனையை படைக்காமல் தன்னுடைய மாணவர்களையும் சாதனை படைக்க வைத்த பெருமை பிரீஷாவை சேரும். இவ்வாறு யோகாவில் மட்டும் தனது திறமை என்று இல்லாமல் எதிர்காலத்தில் நடக்கப் போகும் நிகழ்வுகளை முன்கூட்டியே மிகவும் துல்லியமாக கூறுவது, தன் கண் பார்வையால் சிறு ஸ்பூன்களை வளைக்கும் திறமை, எதிரில் நிற்பவரின் உடலில் உள்ள நோய்களை துல்லியமாக கூறுவது, கண்களை கட்டிக்கொண்டு சாலையில் சைக்கிள் ஓட்டுவது, கண்களை கட்டிக்கொண்டு ரூபிக்ஸ் கியூப்களை சரி செய்வது, படிப்பது, எழுதுவது, ஸ்கேட்டிங் ஓட்டியபடியே பந்தை தட்டிச் செல்வது என பல்வேறு திறமைகளில் இவர் உலக அளவில் சாதனை புரிந்துள்ளார். இவரின் சாதனைகளுக்காக இவர் பெற்ற பதக்கங்கள் மட்டுமன்றி பட்டங்களும் ஏராளம் ஏராளம். யோகா ராணி, யோகா கலா, யோகா ஸ்ரீ, யோகரத்னா, ஆசனா ஸ்ரீ, லிட்டில் யோகா ஸ்டார், பாரதி கண்ட புதுமை பெண், அன்னை தெரசா விருது, சக்சஸ் விருது, வாழ்நாள் சாதனையாளர் விருது, அப்துல் கலாம் விருது, இளம் சாதனையாளர் விருது என பல்வேறு விருதுகளை பெற்ற சாதனை படைத்த இளம் வயது திறமையாளர் பிரீஷா. மலேசியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் நடைபெற்ற சர்வதேச யோகாசன போட்டிகளில் இந்தியாவின் சார்பில் இவர் கலந்து கொண்டு பல்வேறு பிரிவுகளில் தங்கப்பதக்கங்கள், கோப்பைகள் மற்றும் உலக சாம்பியன்ஷிப் பட்டங்களையும் பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்க செய்தியாகும். போட்டித் தேர்வுகளில் பிரீஷாவை பற்றி கேள்விகள் கேட்கும் அளவிற்கு இவரது சாதனை பட்டியல் நீள்கிறது. முன்னாள் பாண்டிச்சேரி லெப்டினன்ட் கர்னல் கிரண் பேடி இவரை பல முறை பாராட்டி அதிசயிக்கத்தக்க தனித்திறமை உடைய குழந்தை என பாராட்டி பிரீஷாவின் புகைப்படத்தையும் தன்னுடைய Twitter பக்கத்தில் அவர் வெளியிட்டிருக்கிறார். இவர் யோகா செய்வதும் சொல்லிக் கொடுப்பதும் மட்டுமல்லாமல் அனைவருக்கும் எளிதில் புரியும் வகையில் யோகா இன்றே செய்வோம் இன்பம் பெறுவோம் என்ற புத்தகத்தையும் எழுதி வெளியிட்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த புத்தகத்தை இந்தியா பிரைம் அவார்டுக்கு தேர்வு செய்துள்ளார் என்பது கூடுதல் செய்தி. நேஷனல் யூத் ஃபெஸ்டிவல் 2020-21 மத்திய அரசின் யோகா போட்டியின் நடுவராகவும் விளையாட்டுத்துறை அமைச்சகம் நேரு யுவ கேந்திரா யோகாசன போட்டியில் இவர் சிறப்பு அழைப்பாளராகவும் பங்கேற்றிருக்கிறார். இது நாம் பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும். இவர் தனது அடுத்த பிறந்த நாளைக்குள் தனது 70 உலக சாதனைகளை 100 உலக சாதனைகளாக மாற்றுவேன் என கூறி வந்தார். அதே போல தற்போது 100க்கும் மேற்பட்ட உலக சாதனைகளை இவர் படைத்துவிட்டார். ஒலிம்பிக்கில் யோகா இடம் பிடித்தால் அதிலும் பங்கேற்று இந்தியாவிற்கு நான் பெருமை சேர்த்து தருவேன் என்று அவர் கூறி வருகிறார். உலகின் முதல் இளம் வயது யோகா ஆசிரியர் என்ற பட்டத்தையும் முதல் இளம் கௌரவ மருத்துவர் என்ற பட்டத்தையும் நியூ ஜெருசலேம் பல்கலைக்கழகத்திலிருந்து இவர் பெற்றிருக்கிறார். உலகின் தனித்த அற்புத சக்தியுடைய இளம் வயது பெண் மெட்டா ஹியூமன் என்ற சான்றிதழை குளோபல் யோகா வெல்னஸ் சம்மிட் 2024 இவருக்கு வழங்கியது. தற்போது இவர் தன் கண்களை கட்டிக்கொண்டு 101வது உலக சாதனையை மலேசியாவில் நடத்தி இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துள்ளார். இவரை அனைவரும் தெய்வ குழந்தை என்று கூறி பாராட்டுகின்றனர். இவர் தற்போது உலக மகளிர் அசோசியேஷனில் தூதராக உள்ளார் என்பது பெருமைக்குரிய செய்தியாகும். ஒரு குழந்தை இவ்வளவு சாதனைகளை இந்த இளம் வயதில் 3 முனைவர் பட்டங்கள் உட்பட பெற முடியும் என்ற உண்மையை பிரீஷாவின் மூலம்தான் நாம் அறிந்து கொண்டோம் என்பது பெருமைப்பட வேண்டிய ஒரு செய்தியாகும் என்று கூறி உம்மிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய அன்பு தோழி கீதா.